வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்முடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை பற்றி சில சுவாரஸ்யமான பதிவுகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஒரு கோவிலில் பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மனுக்கு எத்தனை முறை பார்த்தீங்கன்னா சிறப்பு பூஜைகள் நடத்த போகிறாங்கன்னு தெரியுமாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மதுரை அரசாளக்கூடிய மீனாட்சியினுடைய சுவாரஸ்யமான கதை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குங்க. அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம சோழி வாக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா கருங்காலி பற்றி பலருக்கும் தற்போது தெரிந்த ஒரு பொருள் தாங்க. இந்த கருங்காலியால் செய்த மாலை, மோதிரம், பிரேஸ்லெட் எல்லாமே பார்த்தீங்கன்னா பல விதத்தில் நன்மையை ஏற்படுத்துன்னே சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரகத்தினுடைய தாக்கத்தை குறைக்க உதவியாக இருக்குது. செரிமானத்தை மேம்படுத்துவதில் தன்மை இதில் இருக்குதாங்க. இந்த கருங்காலி மாலையில் இருக்கக்கூடிய கதிர்வீச்சுகளை ஈர்க்கும், நேர்மறையான ஆற்றல்களை அதிகரிக்கும்னு சொல்கிறாங்க. இந்த கருங்காலி பார்த்தீங்கன்னா ஊற வைத்து நீங்கள் குடிக்கும்போது உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் நீங்கிடுங்க. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா கருப்பை தொற்றுகளை அகற்ற இது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இது உங்களிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலையும் சூனியம், தீய கண் திருஷ்டி போன்ற அனைத்திலிருந்து உங்களுக்கு பாதுகாப்பை அளிக்குங்க. நீங்கள் கருங்காலி மாலையில் பார்த்தீங்கன்னா கருங்காலி செய்த பொருளை நீங்கள் பயன்படுத்தி வருவது செவ்வாய் கிரகத்துக்குரியதாக இருப்பதால் செவ்வாய் கிரக தோஷங்கள் இருந்தால் கூட அது விலகிடுமாங்க. இந்த கருங்காலி மாலையை நீங்கள் வாங்க விரும்புனீங்கன்னா இந்த வீடியோவில் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி உங்களுடைய ஆர்டரை நீங்கள் தெரிவிச்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். உலகமே பிரசித்தி பெற்ற பலருமே சென்று சுற்றுலாத்தலமாக தரிசிக்கக்கூடிய ஒரு ஆலயம்தான் இந்த மதுரை மீனாட்சி அம்மன். உலக புகழ்பெற்ற கோவிலாக இருந்தாலுமே சக்தி வழிபாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு முதன்மை கோவில் இது மட்டும்தாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் தாங்க. கட்டிடக்கலை, சிற்பக்கலைன்னு மட்டும் இல்லைங்க, பல அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் கொண்டதாக இந்த ஒரு ஆலயம் அமைஞ்சிருக்கு. அன்னை மீனாட்சி பற்றி பலருக்கும் தெரியும். ஆனால் இங்கு மீனாட்சி நடக்கும் உற்சவங்கள் பற்றி அதன் பின்னால் உள்ள அதிசயங்கள், அன்னை தரிசிப்பதால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்னன்னு பலருக்கு தெரியாது. அது என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அன்னை மீனாட்சியிடம் என்ன குறை பிரச்சனைன்னு முறையிட்டாலும் பார்த்தீங்கன்னா அது உடனடியாக தீர்ந்துடுங்க. ஆனால் குறிப்பிட்ட நேரத்தில் அன்னையை தரிசித்து கைமேல் உடனடியாக பலன் கிடைக்குமா? இது பலருக்கு தெரியாதுன்னு சொல்லலாம். எந்த நேரத்தில் தரிசித்தா என்ன பிரச்சனை தீரும், இந்த வேண்டுதலுக்கு எப்படி வழிபடலான்னு தெரிஞ்சுக்கலாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் பார்த்தீங்கன்னா பல கோவில்களை தெய்வ சிலைகள் பல வண்ணங்களை நிறம் மாறக்கூடிய அற்புதம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே போல் சில தெய்வங்களை சில குறிப்பிட்ட அலங்காரம் நேரங்களை தரிசனம் செய்தால் நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையில மாற்றத்தையும் வளர்ச்சியும் ஏற்படுத்துங்க. பழனி முருகன் கோவிலுக்கு சென்றீங்கன்னா முருகப்பெருமான காலையில் ஆண்டி கோலத்தில், மாலையில் ராஜ அலங்காரத்தில் காட்சியளிப்பார். அதே போல் பார்த்தீங்கன்னா சோட்டனிக்கரையில் பகவதி அம்மன் கோவிலில் பார்த்தீங்கன்னா பார்வதி தேவி, லட்சுமி, சரஸ்வதினு 3 விதமாக காட்சி அளிப்பா. அப்படி தெய்வங்கள் பல விதமான ரூபங்களை காட்சி தரக்கூடிய கோவில்களை ஒன்று தாங்க இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலும். சிவன் கோவிலாக இருந்தாலுமே இங்கு அன்னையினுடைய ஆட்சி தான் நடைபெறுதுங்க. அன்னைக்கு தான் பிரதான பூஜையும் நடத்துகிறாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் கருவறையில் பலருமே அறியாத சில ரகசியங்கள் நடைபெறுவதாகவும் சொல்கிறாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் தினமுமே பார்த்தீங்கன்னா 8 விதமான அலங்காரங்கள் காட்சியளிக்குது. அதாவது 8 விதமான சக்திகளாக பாவிக்கப்பட்டு அன்னைக்கு ஆராதனையும் நடத்துகிறாங்க. இது பார்த்தீங்கன்னா மற்ற கோவில்களை நீங்கள் பார்க்க முடியாத ஒன்று தாங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா நடை திறக்கும் போது பாலாம்பிகையாகவும், அதிகாலை நேரத்தில் புவனேஸ்வரி 6 முதல் 8 நாழிகை நிமிடத்தில், காலை கௌமாரியாக 12 முதல் 15 நாழிகையில், மதியம் சியாமலா தேவியாகவும், சாயரஷீல மாதங்கி அம்மனாகவும், அர்த்தம ஜாமத்தில் பஜந்தசியாகவும், பள்ளியறை செல்கையில் சேஷ்டசியாகவும், திருவனந்தல் பள்ளியறையில் பார்த்தீங்கன்னா மகாசேஷ்டனி 8 விதத்தில் அம்மன் அருள்பாலிக்கிறார். அன்னை மீனாட்சிக்கு தினமுமே பார்த்தீங்கன்னா இங்கே 5 கால பூஜைகள் நடத்துகிறாங்க. அந்த சமயங்களில் மேலே சொன்ன இந்த 8 அலங்காரங்களை நீங்கள் அன்னையை தரிசிக்கலாங்க. காலையில் சிறுமி போலவும், உச்சி வேளையில் மடிசார் புடவை அணிந்தோம், மாலையில் தங்க கவசமும் வைர கிரீடத்தோடு, இரவு நேரத்தில் அர்த்த ஜாம நேரத்தில் வெண்பட்டு புடவை அணிந்து அன்னை காட்சியளிப்பா. ஒரே நாளில் நீங்கள் இந்த 8 ரூபங்களையும் அன்னை மீனாட்சி தரிசனம் செய்தால் உங்களுக்கு மறுபிறவியே கிடையாதுங்க. புண்ணியா செய்தவங்களுக்கு மட்டுமே அன்னை இந்த 8 ரூபங்களை தரிசிக்க முடியும்னு சொல்வாங்க. இந்த கோவிலில் அபிஷேகம் பூஜைகள் நடந்து முடிந்த பிறகே சுந்தரேஸ்வரருக்கு பூஜைகள் நடத்தப்படுதுங்க. பக்தர்களுக்கு முதல்ல மீனாட்சி அன்னையை வழிபட்ட பிறகு நீங்கள் சுவாமி சன்னதிக்கு சென்று சுந்தரேஸ்வரரை தரிசிக்கணுமா. மீனாட்சி அம்மன் கோவிலில் நடக்கக்கூடிய உற்சவங்கள்ல பார்த்தீங்கன்னா அனைவருமே வாழ்நாளில் ஒரு முறையாவது தரிசிக்க வேண்டும்னு சொல்லுவாங்க. இந்த பள்ளியறை பூஜை மட்டும்தாங்க. இது மற்ற சிவன் கோவில்களை நடப்பது போல் சாதாரணமாக நடக்காது. ஏன்னா மல்லிகை பூவால் கூடாரம் செய்து அலங்கரிக்கப்பட்ட பல்லாக்களை தான் வெண்பட்டு உடுத்தி கொண்டு வெண்தாமரையால் அன்னையனுடைய பாதங்கள் அலங்கரிக்கப்படும். தாயார் தனது சன்னதியில இருந்து புறப்படுவா. சுவாமி சன்னதிக்கு அன்னை சென்றதுமே பள்ளியறை பூஜைக்காக சுந்தரேஸ்வருடைய வெள்ளி பாதுகைகள் சுவாமி சன்னதியிலிருந்து பள்ளியறைக்கு வருமாங்க. அன்னை மீனாட்சி காத்திருக்க பாதுகைகள் வந்த பிறகுதாங்க விசேஷ மூக்குத்தி தீபாராதனை நடத்தப்படுதுங்க.
அன்னையினுடைய உடை மலர்கள்னு அனைத்துமே வெண்ணிறமாக காட்சி தருங்க. அன்னை மீனாட்சியினுடைய மாணிக்க மூக்குத்தினுடைய தரிசனத்தை நீங்கள் இந்த சமயத்தில் தெளிவாக பார்க்க முடியுங்க. இங்கு பள்ளியறை பூஜையின் போது பார்த்தீங்கன்னா மொத்தமாக 3 தீபங்கள் தான் காட்டுவாங்க. அதில் கடைசி தீபம் அன்னையின் முகத்தில் மிக அருகிலேயே காட்டப்படுங்க. அந்த சமயத்தில் பவள வாயில புன்னகையோடு பார்த்தீங்கன்னா முகத்தில் நாணத்தோடணும் காட்சி தரக்கூடிய அன்னையின் முகத்தை தரிசிப்பது புண்ணியத்தை ஏற்படுத்தி தருமா. மூன்றாவது தீபாராதனைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அன்னையனுடைய சன்னதியில திரையிடப்படும் அன்னையனுடைய மூக்குத்தி பின்புறமாக நகர்த்தி வைப்பாங்க. அதாவது அன்னை மீனாட்சி அணிந்திருக்கக்கூடிய மூக்குத்தி சிறிய தங்க சங்கிலியை இணைக்கப்பட்டு தாங்க இருக்குது. இந்த சங்கிலியுடைய மற்றொரு முனையை அன்னையனுடைய பின்புறம் இணைத்திருப்பாங்க. அதை நகர்த்தியதுமே மூக்குத்தி பார்த்தீங்கன்னா பின்புறமாக போயிடுங்க. மேலும் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அம்மனுடைய மூக்குத்தி நகர்த்தப்பட்ட பிறகே அன்னையின் சார்பாக அன்றைய கட்டளைக்கான பாட்டார் பள்ளியறை பூஜைக்கு ஈசனை வரவேற்க செல்வாரா. அதாவது மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அன்னை மீனாட்சி சுந்தரேஸ்வருடைய சன்னதிக்கு சென்று பாத பூஜை செய்து பள்ளியறை பூஜைக்கு அழைத்து வருவதாக இந்த கோவிலில் ஐதீகமாக நடத்தப்படுதுங்க. பள்ளியறை பூஜையின் போது பார்த்தீங்கன்னா சக்தி ஐக்கியத்தின் அடையாளமாக நடத்துகிறாங்க. இந்த தரிசனத்தை காப்பது ரொம்பவே சிறப்புங்க. ஏன்னா பள்ளியறை பூஜைக்கு பிறகு அன்னையின் சன்னதி நடை சாத்து விடுவாங்க. பள்ளியறை பூஜை பார்த்தீங்கன்னா பால் பழம் பாடல்கள்னு வாத்தி இசைன்னு அனைத்து சடங்குகளும் முடிந்த பிறகுதாங்க இரவு கோவிலில் நடை சாத்தப்படுதுங்க. மேலும் இங்கு பார்த்தீங்கன்னா பள்ளியறை பூஜையில் கலந்து கொண்டு அங்கு தரக்கூடிய அபிஷேக பாலினை அருந்தினாலே பள்ளியறை பூஜைக்கு பால் பழம் வாங்கி கொடுத்தாலோ கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிப்பதாகவும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி ஒன்று சேர்வதாகவும் சொல்கிறாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க குழந்தை வரத்திற்காக பல காலமாக காத்திருப்பவங்களும் இந்த பள்ளியறைய பூஜையை அவசியம் கலந்து கொள்ள வேண்டும்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலில் குழந்தை பாக்கியம் வேண்டுபவங்க அன்னை மீனாட்சிக்கு அதிகாலையில் சின்னஞ்சிறு சிறுமி அலங்காரத்தில் இருக்கும்போது தரிசனம் செய்து அங்கு நடத்தக்கூடிய ஆராதனையை தரிசித்து மனமுருகி வேண்டிக் கொண்டாலே கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலில் வியாபாரத்தில் நஷ்டம், வேலையில் பிரச்சனை இருப்பவங்க மாலை நேரத்தில் அன்னை மீனாட்சி வைர கிரீட அலங்காரத்துடன் காட்சி தரக்கூடிய நேரத்தில் தரிசித்தா நல்ல முன்னேற்றம் கிடைப்பதாகவும் சொல்வாங்க.
மதுரை மீனாட்சி அம்மனுடைய சிலை பார்த்தீங்கன்னா மரகத கல்லால் ஆனதுங்க. இதனால தான் மீனாட்சி அம்மனுக்கு மரகதவள்ளின்னு பெயருங்க. மீனாட்சி அம்மன் கோவிலை சுற்றி ஆடி வீதிகளுடன் அதற்கு வெளியில சித்திரை, ஆவணி, மாசின்னு சதுர அமைப்பில் 12 தமிழ் மாதங்கள் பெயரில் தெருக்களும் அமைந்திருக்கு. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் பார்த்தீங்கன்னா பிரசாதமாக தாளம்பு குங்குமம் தான் அளிக்கிறாங்க. இந்த குங்குமத்திற்கு இணை வேறு எங்கு இல்லைன்னே சொல்லலாங்க. மீனாட்சி அம்மன் சன்னதிற்கு சுந்தரேஸ்வர சன்னதிக்கு இடையிலே பார்த்தீங்கன்னா மண்டபத்தில் கூரையில் சுழலக்கூடிய லிங்கமும் இருக்குது.
எந்தவித அறிவியல் நுட்பங்களும் இல்லாத பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே வரையப்பட்ட இந்த சுழலும் லிங்கத்தை எப்படி உருவாக்கினாங்கன்னு இதுவரையுமே யாராலும் கண்டுபிடிக்க இயலவில்லைன்னே சொல்லலாம். நீங்க எந்த திசையில எந்த கோணத்துல இருந்து பார்த்தாலும் இந்த லிங்கத்தின் அடிப்பாக உங்களை நோக்கியே தாங்க இருக்கும். இந்த கோவில மேற்கு பகுதியில கிளிக்கூண்டு மண்டபமும் ஊஞ்சல் மண்டபமும் அமைந்திருக்கு. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மீனாட்சி அம்மனும் சுந்தரேஸ்வருடைய தங்க விக்கிரகங்கள் வைத்து ஊஞ்சல் உற்சவத்தை நடத்துறாங்க. அந்த சமயத்துல இந்த மண்டபத்துல இருக்கக்கூடிய கிளிகள் பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மனுடைய பெயரை சொல்லி அழைப்பது காண்போரை மெய்சிலிர்க்க வைக்குதுங்க. இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். நீங்க கருங்காலி மாலையை வாங்க விரும்புனீங்கன்னா வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய ஆர்டரை நீங்க தெரிவிச்சுக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நீங்க சோழி வாக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.